அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode ரொம்ப கோவமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு இப்போ எனக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் தரப்போகிறீங்களா இல்லையா, இப்போ என்ன அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே உனக்கு வேணும் தானேன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இதுக்காக தான் நான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன், இது இருந்தால் நீ இப்படி தானே பண்ணுவேன், நீ இது இல்லைன்னா என்ன பண்ணுவேன்றாங்க. அப்பா ப்ளீஸ்ப்பா அது எதுவும் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்கன்றாங்க. கொடுக்க முடியாது, இப்போ என்ன பண்ணுவேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எரிச்சிடுறாங்க. அதனால ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளவோ தடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அப்பயுமே அதை கேட்காத பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எரிச்சிடுறாங்க. அதனால பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சின்றதே இல்லையா, இப்படி எரிச்சிட்டிங்க, இது எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு எவ்வளோ டைம் சொல்லியிருக்கு, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இனிமேலும் நான் இங்கே இருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீங்கள் இனி நிலா எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பான்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், நீங்கள் சொன்னால் இங்கே இருந்துடுமா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்றாங்க. ஏ நிலா என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னா வேற என்ன பேசுவாங்க, இங்கே இருக்க முடியாதுன்ற மாதிரி ரொம்ப கோவமாக வந்து அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலா இருந்துட்டு நீங்கள்லாம் ஒரு அப்பா அம்மாவா, பொண்ணுடைய ஆசை நிறைவேற்றாதவங்க அப்பா அம்மாவே கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏ நிலா அப்படி பேசாதடி, சொல்கிறத கேளு, நீங்கள் சொல்கிறத நான் என்ன கேட்கணுன்றாங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மனசாட்சின்னு இருக்கான்றாங்க. இங்கே பாருங்க, எந்த சர்டிஃபிகேட் இல்லாத என்னால் வேலைக்கு போக முடியாதோ அதே மாதிரி வந்து நான் நல்ல ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து கண்டிப்பாக பெரிய ஆள் ஆக தான் போகிறேன், நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்கன்றாங்க. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடாதுன்னு தானே இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணீங்க, சீக்கிரமாகவே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அதை நீங்களுமே பார்க்க தான் போகிறீங்க அப்படின்ற மாதிரி சவால் விட்டுட்டு போகிறாங்க. நிலா வாங்குறது போக விடாத மாதிரி எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் அப்பயுமே கேட்காத பார்த்தீங்கன்னா நிலா அங்கேருந்து வந்து சவால் விட்டு பயங்கரமாக சண்டை போட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டே பல்லவா போல வாண்டாங்க. ஓ இவனை வேற துணை கூட்டிகிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போகிறாங்க. போதும் நிப்பாட்டுங்கன்னா இந்த ஒரு டைம் வந்து பல்லவ மேலே கைப்பட்டுச்சு உங்களை அவ்வளோதான் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு நிலா, நீங்கள் சொல்கிறத கேட்கணும், வாடா பல்லவான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலா வந்து அந்த அளவுக்கு பேசிட்டு போனதை நினச்சி பயங்கரமாக ஃபீலிங்கில் இருக்காங்க நிலாவோடைய அம்மா அப்பா. ஏன்னா இனி எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை, நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணீங்கல்ல, உங்கள் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன், உங்கள் முன்னாடி நான் சாதிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டு அங்கேருந்து போயிருக்காங்க. நிலாவுடைய அம்மாவுக்கு அதெல்லாம் நினைக்கும் போது பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது, இப்படி நம்ம பொண்ணு பேசிட்டு போயிட்டாலே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.